அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் வேகா கல்யன், வகுப்பு ஐந்து,
வர்ஷினி. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
அமெரிக்காவில் குடியுரிமை பெற ரூபாய் நாற்பத்தி மூன்று கோடி கொடுத்தால் கோல்டு கார்டு விஷா. அமெரிக்காவில் குடியுரிமை பெற ரூபாய் நாற்பத்தி மூன்று கோடி கொடுத்தால் கோல்டு கார்டு விஷா வழங்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த திட்டத்தினால் இந்தியர்களில் பெரும்பாலானவர்கள் பாதிக்கப்படுவர்.
புளியங்குடியில் சாலையில் கிடந்த ரூபாய் ஐந்து லட்சத்தை போலீசில் ஒப்படைத்த விவசாயி. புளியங்குடி அருகே சாலையில் கிடந்த ரூபாய் ஐந்து லட்சத்தை மீட்டு ஒப்படைத்த விவசாயிக்கு போலீசார் பாராட்டு தெரிவித்தனர். நகைக்கடன் செலுத்த செல்லும் வழியில் பணத்தை தவறவிட்ட வியாபாரியிடம் பணத்தை போலீசார் ஒப்படைத்தனர். கடையம் அருகே குடியிருப்பு பகுதியில் யானைகள் புகுந்து அட்டகாசம் பொதுமக்கள் பீதி.
நன்றி.